அஞ்சுகுடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஆழ்வார்களுக்குள்ளே ஒரே பெண்ணாக அவதரித்தவள் ஆண்டாள். சில அண்ணன் தம்பிகளுக்கு யாருக்குமே குழந்தைகள் இல்லாமல் ஒருவனுக்கு மட்டும் ஒரு மகள் பிறந்தாள் என்றால் அப்ப அந்த குடும்பத்தில் எல்லா அண்ணன் தம்பிகளுடைய சொத்தும் அந்த பெண்ணைத்தானே சென்று அடையும். அதே போல 11 ஆழ்வார்கள் பகவானிடத்திலே எவ்வளவு பக்தியையும் உலக விஷயத்தில் எந்த அளவுக்கு வைராக்கியத்தையும் வைத்திருந்தார்களோ அந்த செல்வத்தையெல்லாம் ஆண்டாள் என்கிற தங்களுடைய ஒரே பெண்ணுக்கு ஸ்திரீதனமாக கொடுத்தார்கள் என்று பெரியோர்களுடைய கூற்று. அப்படி ஞானம், வைராக்கியம், பக்தி இது அனைத்தும் நிறைந்தவளான ஆண்டாள் சிறு பிராயத்திலேயே 5 வயது பெண்ணாக இருக்கும்போதே கண்ணனைத் தவிர வேறு எவனையும் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், மானிடவர்க்கென்ன பேச்சுப்படில் வாழகில்லேன் என்று தானும் உறுதி எடுத்தாள். அந்த கண்ணனை அடைய வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் நேரடியாக அது நடக்காதபடியால் தன்னையே ஒரு கோபிகையாக பாவித்து கொண்டு திருப்பாவை என்கிற அற்புதமான பிரபந்தத்தை பாடியுள்ளாள். அந்த திருப்பாவையில் இன்று நாம் அனுபவிக்க வேண்டிய பாசுரம் 14வது பாசுரம். பெண்களை ஆண்டாள் வரிசையாக எழுப்பி தன்னோடு அழைத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறாள். அதிலே 9வது பாசுரத்தைத்தான் நாம் இன்று பார்க்க வேண்டும். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகுன்னார் எங்களை முன்னமெழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாட ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய பாசுரம். இந்த பாசுரத்தில் நாவுடையாய், நல்ல வாக்கு சாமர்த்தியம், பேச்சு வன்மை படைத்த ஒரு பெண்ணைத்தான் ஆண்டாள் இந்த பாசுரத்திலே எழுப்புகிறாளாம். கீழே போதரி கண்ணினாய் என்ற அழகான கண்ணழகு படைத்த பெண்ணை 13வது பாசுரத்திலே எழுப்பினாள். இந்த பாசுரத்தில் நாவுடையாய், நாக்கு நன்ன உயர்ந்த பேசும் சாமர்த்தியத்தை உடைய ஒரு பெண்ணை எழுப்புகிறாளாம். இந்த ரெண்டு குணங்களும் எதற்காக அடுத்தடுத்து சொல்லப்பட்டுள்ளனவென்றால் இந்த இரண்டும் தான் ஒரு ஆச்சாரியனுக்கு இருக்க வேண்டிய சிறந்த பண்புகள் என்று சொல்லுகிறார்கள். ஒரு ஆச்சாரியன் என்றால் தான் முதலில் நிறைய ஞானமுடையவராக இருக்க வேண்டும். போதரி கண் என்ற அழகான கண் படைத்தவள் என்று இந்த வெளிக்கண்ணை மட்டும் ஆண்டாள் கொண்டாடவில்லை.
கண் கண் என்பது பொருள்களை நாம் அறிந்து கொள்வதற்கு உபயோகப்படுகிறதல்லவா? அதை போல் நாம் ஞானத்தை கொண்டுதானே அனைத்தையும் அறிந்து கொள்ளுகிறோம். அப்ப கண் என்பது இந்த இடத்துல ஞானம்னு பொருள்பட சொல்லுகிறாள் ஆண்டாள். அப்ப போதரி கண், அழகான ஞானமுடையவள் என்று சிறந்த ஞானியான ஒரு பெண்ணை கடந்த பாசுரத்திலே சொன்னாள். ஒரு ஆச்சாரியனுக்கும் நல்ல ஞானம், சாஸ்திரங்கள், வேத வேதாந்தங்கள், ஆழ்வார் பாசுரங்கள் இவையெல்லாம் என்ன சொல்லுகின்றனன்னு தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். அது ஒரு தகுதி. ரெண்டாவது, தான் அறிந்ததை மற்றவர்களுக்கு எடுத்து உரைக்கும் நாவன்மை இருக்க வேண்டும் இல்லையோ, அந்த வாக் சாமர்த்தியம்தான் நாவுடையாய் என்று இந்த பாசுரத்திலே பாடுகிறாள். அப்ப ஞானம், பேசும் சாமர்த்தியம், இந்த இரண்டும் ஒரு ஆச்சாரியனுக்கு தேவை என்று ஆண்டாள் காட்டுகிறாளாம். இனி இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம் என்ன என்று பார்க்கலாம். இந்த பாசுரத்திலும் ஆண்டாள் போய் வீட்டு வாசலை தட்டுகிறாள். உள்ளே இருக்கிற பெண் விடிந்து விட்டதா, ஏதாவது அடையாளம் சொல்லுங்கோள் என்று கேட்க முதலிலே அடையாளம் சொல்லுகிறாள். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின என்று ஆண்டாள் சொல்லுகிறாள். இதை மெதுவா படிப்படையா நாம பிரிச்சு பிரிச்சு பார்க்கணுமா. முதல்ல ஆண்டாள் சொன்னது செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்தது, ஆம்பல் வாய் கூம்பியது, அதனால் விடிந்து விட்டது. இதுதான் ஆண்டாளுடைய வார்த்தை. செங்கழுநீர் புஷ்பம் ராத்திரியில மலர்ந்திருக்கும், ராத்திரியில கூம்பி இருக்கும், காலையிலே மலர்ந்து விடும். ஆம்பல் இரவு மலர்ந்திருக்கும், காலை வந்தால் முட்டித்து விடும். இதெல்லாம் ஆண்டாளுக்கு ரொம்ப நன்னா தெரியும். எந்த புஷ்பம் எப்ப வளரும், எப்ப மலரும், எப்படி கட்டணம். பெரியாழ்வாரே பெரிய மாலாக்காரர் தானே, அவரே நந்தவனம் வைத்து புஷ்ப கைங்கரியம் தான் பகவானுக்கு செய்து கொண்டு வந்தார். செண்பக மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சி எண்பவர் பூவும் கொணர்ந்தேன், 8 வகையான புஷ்பங்களை வச்சுன்னு பெரியாழ்வார் மாலை தொடுத்து சமர்ப்பிப்பாராம். அப்ப ஆண்டாளுக்கு இதெல்லாம் நன்னாவே தெரியும். அப்ப செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்தது, மலர்ந்து விட்டது, ஆம்பல் வாய் கூம்புகிறது, அதனால் விடிந்தது என்று வெளியில இருக்கிற ஆண்டாள் தெரிவித்தாள். உள்ள இருக்கிறவ சொன்னா அதெல்லாம் இருக்காது, நீங்களா வேணும்னு எனக்கு அடையாளம் சொல்லுவதற்கு வேண்டும் என்பதற்காக நீங்களே குளத்துக்கு அவசர அவசரமா போய் அங்க இருக்கிற தாமரைகளை எல்லாம் தட்டி தட்டி ஆம்பல் எல்லாம் கூம்ப வச்சு அங்க இருக்கிற செங்கல் நீரெல்லாம் நீங்களே மலர்த்தி இருப்பீர்கள், தானாக இயற்கையாக மலரவில்லை என்று உள்ள இருக்கிறவ பதில் சொன்னாளாம். அதுக்கு ஆண்டாள் சொல்றா, வாபியுள், இல்ல இல்ல, இது என்னமோ எங்க வீட்டுல இருக்கிறது இல்ல, குடத்துல இருக்க தான் நாட்டில் இருக்கக்கூடிய வாபி. வாபினா ஒரு சின்ன குளம்னு வச்சுங்களேன். அந்த வாவியுள் செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின என்று ஆண்டாள் தெரிவித்தாள். அப்படியா அங்கேயும் போய் நீங்கள் அலர்த்தி இருக்கலாம் என்னால் புழக்கடை தோட்டத்து வாவியுள், பெண்ணே இந்த நான் வாவி சொல்றது எங்கள் வீட்டு வாவி அல்ல, உன்னுடைய வீட்டு புழக்கடையிலே ஒரு வாபி இருக்கிறதே, அந்த வாவியிலே செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பி இருக்கிறது, அதனால் விடிந்ததற்கு அடையாளம் தானே என்று ஆண்டாள் கேட்டாள். அந்த பெண்ணு திரும்ப கேட்டா, நான் இன்னும் கதவையே திறக்கவில்லையே, என் வீட்டுக்குள்ளே நீங்கள் இன்னும் வரவில்லை, பின்னாடி போய் இன்னும் புழக்கடையை பார்க்கவில்லை, அங்கு செங்கழுநீர் மலர்ந்தது ஆம்பல் வாய் கூம்பியதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் என்றால், அதுக்கு ஆண்டாள் பதில், உலகத்தில் இருக்கிற செங்கழுநீரெல்லாம் மலர்ந்தா உன் வீட்டில் மட்டும் மலராமலா இருக்க போறது? அப்ப உலகத்தில் இது நடப்பதை நாங்கள் கண்டுவிட்டோம். உனக்கு அடையாளமாக சொல்லுவது உன் புழக்கடையில் இருக்கும் வாவியிலே நாங்கள் வந்திருக்க முடியாதே, நாங்கள் வந்து அலர்த்தி இருக்க முடியாது. சூரிய கிரணங்கள் பட்டுதான் அந்த செங்கழுநீர் மலர்ந்திருக்க வேண்டும். ஆகையால் இதுதான் அடையாளம். செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் என்று ஆண்டாள் அடையாளம் சொன்னாள். ஆனாலும் அந்த பெண் ஒத்துக்கொள்ளவில்லை. அவ என்ன சொன்னா, செங்கழுநீரும் கிடையாது ஆம்பலும் கிடையாது, நீங்கள் எல்லாம் கண்ணனை பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம்னு மலர்ந்த கண்களோடு இருக்கிறீர்களோ இல்லையோ, அதுதான் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்தது போல உங்க கண்கள் மலர்ந்து உள்ளன. ஆம்பல் வாய் கூம்பி இருக்குன்னா இன்னும் கண்ணனை பார்க்க முடியலையேன்னு சோகத்துல கூம்பி வாய் கூம்பி போய் கண்கள் கூம்பி போய் சில கோபிகைகள் இருக்கிறார்களாம். அப்ப கோபிகைகளுடைய கண்கள் சில மலர்ந்துள்ளன கண்ணனை பார்க்க போறோங்கிற ஆவாவிலே, சில கூம்பி இருக்கின்றன இன்னும் பார்க்க கிடைக்கவில்லையே என்கிற வருத்தத்திலே. இந்த ரெண்டும் தான் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பியதுன்னு உங்களுக்கு தோற்றுகிறது. உண்மையில் மலர்களெல்லாம் மலரவில்லை, கூம்பவும் இல்லை, வேற ஏதாவது அடையாளம் சொல்லுங்கோள் என்று உள்ள இருக்கிறவ கேட்டா. சரி, ஆண்டாள் அடுத்த அடையாளம் சொன்னாள். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகுன்னார். பெண்ணே, இப்ப நான் விடிந்ததற்கு அடையாளம் எல்லாம் சொல்லவில்லை, விடிந்து ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது. இப்ப என்ன தெரியுமா நடந்து கொண்டிருக்கிறது? செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். தவத்தவர்னா நன்னா தவம் செய்யக்கூடிய தபஸ்விகள், சிறந்த ஞானிகள் எல்லாம் எப்படி இருப்பார்கள்? செங்கல் பொடி கூரை, கூரைனா வஸ்திரம், செங்கல் பொடியினுடைய நிறம் சிவப்பு நிறத்திலே வஸ்திரம் அணிந்தவர்களாய், வெண்பல் சிவப்பா வெண்மையான பற்களை உடையவரான தவத்தவர் தபஸ்விகள் எல்லாம் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவார். சங்கு, சங்குனா சாவின்னு அர்த்தம். சங்கு என்பதற்கு பல பொருட்கள் உண்டு. ஒரு அர்த்தம் சங்குனா முழங்கக்கூடிய சங்கம், ரெண்டாவது கையில் அளையக்கூடிய வளையல்களுக்கு சங்குன்னு பேர் உண்டு, மூணாவது கதவை திறக்கும் சாவிக்கும் சங்குன்னு பேர் உண்டு. இந்த இடத்துல தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகுன்னார். தாங்கள் எழுந்து, இந்த சன்னியாசிகளைத்தானே சொல்லுகிறாள், செங்கல் பொடிக்கூரை காஷாய வஸ்திரம் சன்னியாசிகளுடையது. அப்ப சன்னியாசிகள் எல்லாம் விடியற்காலையிலே எழுந்து தாங்கள் நீராடி தங்கள் அனுஷ்டானங்களை முடித்து கொண்டு புறப்பட்டு கோவிலுக்கு போய் சாவி போட்டு திறப்பதற்கே சென்று விட்டார்கள். அப்ப இப்ப விடிந்ததற்கல்ல, விடிந்து ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது. இதோ போய் அவர்கள் கோவில் கதவை திறக்கப் போகிறார்கள், அது உனக்கு கண்ணுக்கு தெரியவில்லையா என்று ஆண்டாள் இந்த இடத்துல சொல்லுகிறாள். இதில் ஒரு முக்கியமான அர்த்தம் என்ன சொல்லுகிறாள் என்றால், செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர். இந்த இடத்துல செங்கல் பொடி கூரைன்னு சொன்னாலே சிவப்பான வஸ்திரத்தை அணிந்தவர்கள்னா சன்னியாசிகள்னு புரிந்து விடலாம் அல்லவா? அப்புறம் பல்லை பத்தி ஆண்டாள் எதற்கு பேசுகிறாள்? வெண்பல் தவத்தவர்ங்கிறது ஒரு தேவையே இல்லாத வார்த்தை போலத்தானே இருக்கு. இப்ப ராமன் அயோத்தியிலிருந்து காட்டுக்கு சென்றார். போகும்போது ஒரு நீல நிற வஸ்திரத்தை அணிந்து கொண்டு போனார்.
அப்படின்னா சுவாமி, இந்த வஸ்திரம் என்ன நிறத்தில் இருந்ததுன்னு இப்ப ரொம்ப தேவையா? வஸ்திரம் அணிந்து கொண்டு தான் போயிருப்பார். ராமன் போனார், காட்டில் என்னாச்சுன்னு சொல்லுவீரா? அவர் அணிந்து கொண்டிருந்த வஸ்திரம் ஏன் முக்கியம் நமக்கு தோணும். அதை போல செங்கல் பொடி கூரை தவத்தவர், சன்னியாசிகள் காஷாய வஸ்திரம் அணிந்தவர்கள் எழுந்து கோவிலுக்கு போய் சாவியை போட்டு திறந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னா போருமே. வெண்பல்னு ஆண்டாள் எதுக்கு சொல்றாள்னால் அந்த ரெண்டு நிறங்களை சொல்றதுல இருந்து ஒரு கருத்தை நமக்கு சொல்லுகிறாளாம். செங்கல் பொடி கூரை வெண்பல். கூரை என்பது வெளியே அணியக்கூடியது, பல் என்பது உடலுக்குள்ளே இருக்கக்கூடியது. வெளியில இருக்கிற கூரை வஸ்திரம் செவப்பா இருக்கான், உள்ள இருக்கிற பல்லு வெளுப்பா இருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்னால், வெளுப்பு என்பது சத்துவகுணத்தை குறிக்கும், சிவப்பு என்பது ரஜோகுணம். காமம், குரோதம் இதெல்லாம் ஏற்படுகிறது, அதுக்கெல்லாம் ரஜோகுணம் தான் காரணம். அந்த ரஜோகுணத்தை சிவப்பு குறிக்கும், கருப்பு என்பது தமோ குணத்தை குறிக்கும். இந்த சன்னியாசிகள் எப்படிப்பட்டவர்கள்னால் ரஜோகுணத்தை வெளியில தள்ளிடுறாளாம், சத்துவகுணத்தை உள்ள வச்சுருக்காளாம். அதனால்தான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர். எதுக்கு இந்த வெளுப்பு நிறத்தை சொல்றான்னா, உள்ள வெளுப்பு இருக்கு, மனசெல்லாம் சத்துவகுணம் இருக்கு, பகவானை பத்தின சிந்தனை மட்டும்தான் இருக்கு, யாரையும் ஏமாத்த வேண்டும் என்றோ உலக இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்றோ ஆசை கிடையாது. வெளியில கூரை வஸ்திரம் சிவப்பாக உள்ளதுன்னு சொன்னால் எந்த உலக விஷயங்களிலும் ஆசை இல்லை. ராகம், துவேஷம், விருப்பு வெறுப்பு, ரஜோகுணம் இதையெல்லாம் வெளியே புறந்தள்ளி விட்டார்கள் என்று காட்டுவதற்காக வெளுப்பு சிவப்புன்னு ஆண்டாள் சொல்லுகிறாள். இதே போலத்தான் ராமாயணத்திலே சுமந்திரன் ராமனுடைய அரண்மனைக்கு செல்லுகிறார். ராமனை அழைத்து கொண்டு தசரதனை பார்க்க போக வேண்டும் என்பதற்காக. அப்ப ராமனுடைய அந்தப்புரம் இருக்கும் அல்லவா, ராமனும் சீதையும் இருக்கக்கூடிய அந்தப்புரம், அந்த இடத்துல நுழையும் போது அங்கு இருக்கக்கூடிய மக்களை பத்தி சொல்லும் போது தத்ர காஷாயினோ விருத்தான் என்று வால்மீகி தெரிவிக்கிறார். அங்கு யார் இருந்தார்கள்? ராமனுடைய அந்தப்புரத்தை யார் காவல் காத்து கொண்டிருந்தார்கள்னால் காஷாயினோ விருத்தான் தெரிவிக்கிறார். காஷாய வஸ்திரம், சிவப்பு வஸ்திரம் அணிந்தவர்களான வயதான மூத்தவர்களெல்லாம் அங்கு காவலுக்கு இருந்தார்கள்னு சொல்லப்படுகிறது. நமக்கு புரியாது சுவாமி, யாரான சன்னியாசிகளை கொண்டு போய் அந்தப்புறத்தில் வைப்பாளா? அந்தப்புறத்தில் ராமனும் சீதையும் அந்தரங்கமாக இருக்கும்போது ஒன்று பெண்களை வைக்க வேண்டும், யாரான சன்னியாசிகளை வைப்பாளானால் அந்த இடத்துல சன்னியாசின்னு அர்த்தமே கிடையாது. அப்ப எப்படி வஸ்திரம் காஷாயமாக சிவப்பு நிறத்தில் எப்படி ஆச்சுன்னால், வஸ்திரத்தை இவர்கள் தோய்ப்பதே கிடையாது. நமக்கு நம்முடைய உடலில் சரீரத்தினுடைய அழகிலோ அதனுடைய நன்மையிலோ ஒரு கருத்து இருந்ததென்றால் சரியா தலையெல்லாம் நன்னா துவட்டி, ஒருத்தருக்கு செம்பட்டை அடிச்சு போயிடுறது. பெரிய முனிவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சடை முடியோடு இருக்குமோ இல்லையோ. சடை முடினா என்ன? நன்னா எண்ணெய் தடவி வாரி வச்சா சடமுடியே வராது. அவர்கள் தங்கள் உடலை பேணவில்லை, அதனால சடைமுடி வருகிறது. அதே போல இங்கு இருக்கக்கூடியவரும் சிவப்பு நிறத்தை அணிந்தவர்கள்னு ஏன் வால்மீகி சொல்லுகிறார் என்றால், ராமனும் சீதையும் நன்னார்க்க வேண்டும் என்பதைத்தான் இவர்கள் கருத்திலே கொண்டவர்களே தவிர தங்களுடைய உடை, தங்களுடைய அலங்காரம், தங்களுடைய நன்மை இதெல்லாம் பார்க்கவே மாட்டாளாம். அப்ப ஆடை சிவந்திருக்கிறதுன்னு சொன்னாலே ரஜோகுணத்தை வெளியே தள்ளிவிட்டார்கள், ஆசைகளை வெளியே தள்ளிவிட்டார்கள். மனதில் தங்களுக்கென்று எந்த ஆசையும் கிடையாது, ராமனுடைய நன்மையே பார்க்கிறார்கள் என்று வால்மீகி தெரிவிக்கிறார். அது ஒரு அழகான ஒற்றுமை. இங்கும் சன்னியாசிகள் எல்லாம் போய் அவர்கள் கோவிலை திறக்கப் போகிறார்களே, அது உனக்கு கண்ணில் படவில்லையா? அதனால் விடிந்து விட்டது, நீ எழுந்திருக்க வேண்டும். தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகுன்னார் என்று ஆண்டாள் சொன்னா, அதையும் அந்த பெண் ஏற்றுக்கொள்ளவில்லை, வெளியில வரவே இல்லை. ஆண்டாளுக்கு கோபம் வந்தது. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய். பெண்ணே, உனக்கு வெட்கமே கிடையாதா? நேற்று எல்லாரும் கூடி பேசும்போது என்ன பேசினோம்? நாளை காலை, அதாவது மார்கழி மாதம் 1ஆம் தேதி அன்று எல்லாரும் நோன்பு நோற்பதற்கு செல்ல வேண்டும். காலை 4:30 மணிக்கு எழுந்திருந்து எல்லாரும் ஓரிடத்திலே கூடி அங்கிருந்து பாவைக்களத்துக்கு போகலாம்னு எல்லாரும் பேசிக்கொண்டிருந்தார்களாம். அப்ப இந்த பெண் இருக்காளே, நாவுடையா என்கிற பெண், அவ மட்டும் தான் முன்னாடி வந்து, நீங்க கவலையே படாதீங்கோ, யாரும் போன்ல கிளாக்ல எல்லாம் அலாரமே வச்சுக்க வேண்டாம், நான் 4 மணிக்கு எழுந்துடுவேன், நான் வந்து உங்க அனைவரையும் எழுப்பி உங்களை அழைத்து போகிறேன் என்று நன்னா வாய் கிழிய பேசினாளா, அவளே தூங்கி போயிட்டா. இப்ப மத்தவா எல்லாரும் எழுந்து விட்டார்கள், அந்த பெண்ணு தான் எழுந்திருக்கு. இதுதான் 9வது பாசுரம். இன்னும் ஒரே ஒரு பெண்ணைத்தான் ஆண்டாள் எழுப்ப வேண்டும். அப்ப இவ்வளவு நேரம் தூங்கி கொண்டிருக்கிறாள் அல்லவா, அதைத்தான் ஆண்டாள் சொல்லி காட்டுறா. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய். நேத்திக்கு என்னமோ பேசும்போது நான் 4 மணிக்கெல்லாம் எழுந்திருந்து உங்களை வந்து 4:30க்கு எழுப்புறேன்னு சொன்னாயே, இப்ப என்ன ஆயிற்று? இன்னும் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறாய். வாய் பேசும் நங்காய். நங்காய்னா குணம் பூர்ணை, நிறைய குணமுடையவள்னு அர்த்தம். இந்த இடத்துல ஆண்டாள் கொண்டாட்டமா சொல்லல, கேலியா சொல்றாளாம். நல்ல குணம் படைத்தவள் நீ, நேத்திக்கு பேச்சானா அவ்வளவு தூரம் வானளாவ பேசினாய், இன்னைக்கு அனுஷ்டானத்துல ஒண்ணுமே இல்லையே, சொன்னதுக்கும் செய்ததற்கும் சம்பந்தமே இல்லையே, வாய் பேச்சு தான் மட்டும் போல் உள்ளது உன்னிடத்தில். வாய் பேசும் நங்காய், ரொம்ப நல்ல குணபூர்ணையாக இருக்கிறாய். நாணாதாய், உனக்கு வெட்கமே கிடையாதா? கண்ணனுக்குத்தான் பொதுவா வெட்கமே கிடையாதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். கண்ணனோடு பழகி பழகி உனக்கு வெட்கமே இல்லாமல் போயித்து. நேத்து இப்படி சொன்னோமே, இப்ப உறங்கிக் கொண்டிருக்கிறோமேன்னு ஒரு பதட்டமாவது வேண்டாமா? இன்னும் படுக்கையிலே கிடக்கிறாயே. வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். இப்பதான் அவளுடைய உண்மையான தன்மையை சொல்லுகிறாள். நல்ல பேச்சு சாமர்த்தியம் படைத்தவளாம் இந்த பெண். எதுக்கு சொல்லுகிறாள் என்றால், உள்ளே இருக்கிற பெண்ணு ஒரு கேள்வி கேட்டா. அப்ப என்ன கேலி பண்றீங்களோ இல்லையோ, நான் 4 மணிக்கு வருகிறேன் என்று சொன்னவள் நான் எழுந்திருக்கவில்லை, உங்களை எல்லாம் எழுப்பவில்லை அல்லவா, என்ன நன்னா கேலி பண்ணியாச்சோ இல்லையோ, எதற்கு என் வீட்டு வாசலுக்கு வந்தீர்கள்? நான் தான் எழுந்திருக்கவில்லை, உங்களை வந்து அழைக்கவில்லை என்றால் அப்ப என்னை விட்டுட்டு போயிட வேண்டியதானே. நான் எவ்வளவு தப்பு செய்திருந்தாலும் வெட்கமே இல்லாமல் பொய் சொல்லி அதன்படி நடக்காமல் இருந்தாலும் ஏன் என் வீட்டு வாசலில் வந்து இருக்கிறீர்கள்? நீங்களே நேர கண்ணனிடத்துல போயிருக்கலாமேன்னு உள்ள இருக்கிறவ கேட்டா.
அதுக்கு ஆண்டாள் பதில் சொல்றார், நான் உடையாய் பெண்ணே, உனக்குத்தான் எங்கள் கோஷ்டியில நன்னா பேச தெரியும், நீ தான் போய் கண்ணனுக்காக எங்களுக்காக கண்ணனிடத்துல பேசி எங்களையும் கண்ணனையும் சேர்த்து வைக்க வேண்டும். எங்களுக்கு அந்த பேச்சு சாமர்த்தியம் எல்லாம் கிடையாது, உன் பேச்சை நம்பித்தான் நாங்க இருக்கோம், அதனால உன்னை விட்டா எங்களுக்கு வேற வழி இல்லை, அதற்காக வந்திருக்கிறோம். நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாட. கையில சங்க சக்கரங்களை ஏந்தி கொண்டு தடக்கையன், பரந்த பெரிய நீளமான கைகளை உடையவன். அதற்கு மேல் பங்கையக்கண்ணான், தாமரை போன்ற அழகான கண்களை படைத்தவன். வேதம் சொல்லும்போது எவன் ஒருவன் தாமரை போன்ற கண்களை படைத்தவனோ அவன்தான் முழுமுதற் கடவுள்னு வேதாந்தம் உபனிஷத்து சொல்லுகிறது. அப்ப பங்கைய கண்ணான், ரொம்ப அழகான தாமரை போன்ற கண்களை உடையவன், சங்கொடு சக்கரமேந்தும் பெரிய நீண்ட கைகளை உடையவன், அந்த பங்கைய கண்ணானை பாட நீ எழுந்திருந்து வர வேண்டும். நானாதாய் நாவுடையாய், உனக்கு வெட்கமே இல்லையே, உன்னுடைய பேச்சை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம், நீ எழுந்திருந்து வந்து பகவானை பாடப் போவதற்கு நீயும் எங்களோடு சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டாள் அழைக்கிறாள். இந்த பாசுரத்திலும் ஒரு முக்கியமான ராமாயண எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இந்த பெண்ணினுடைய வாக்கு சாமர்த்தியத்தை பத்தி பேசுகிறாளோ இல்லையோ. ராமாயணம்னு சொன்னால் ராமாயணத்தில் இருக்கிற கதாபாத்திரங்களேயே ராமாயண மகாமாலா ரத்னம் வந்தே அனிலாத்மஜம்னு சொல்லுகிறோமே, ஹனுமானை விட்டு விட்டு ராமாயணம்னு ஒண்ணு கிடையாது. அதுவும் ஹனுமானுடைய பலம் சக்தி எல்லாம் முக்கியம் கிடையாது. அவர் சமுத்திரத்தையே தாண்டினார், ராமனையே தோளில் சுமந்தார், பெரிய சஞ்சீவினி மலையை சுமந்து வந்தார். இதுக்காகெல்லாம் ஹனுமானுக்கு பெருமை கிடையாது. ஹனுமானுடைய பேச்சு சாமர்த்தியம், அது ராமனே கொண்டாடிய சாமர்த்தியம். ராமன் பொதுவா ரொம்ப பேச்சில வல்லமை படைத்தவர் என்று கொண்டாடப்படுபவர். அந்த ராமனே ஹனுமானை கொண்டாடுகிறார். ஓ, இவர் ரொம்ப நல்லா பேசுகிறார். பம்பா நதி கரைக்கு லக்ஷ்மணனும் ராமனும் வந்து சேருகிறார்கள். அப்ப சுக்ரீவன் இவர்களை யார் என்று தெரியாமல் பயந்து போனான். அப்ப ஹனுமார் தான் இவர்களிடத்திலே வந்து முதன் முதலிலே பேசுகிறார். தான் யார் என்று சொல்லி, சுக்ரீவன் யார் என்று சொல்லி, ராமனும் லக்ஷ்மணனும் யார் என்று தெரிந்து கொள்வதற்காக ஹனுமான் பேசினார். ஒரு 10 நிமிஷம் பேசியிருப்பாரா? சுக்ரீவன் யாரு, அவர் இந்த மலையிலே இருக்கிறார், தான் ஹனுமான் என்பவர் யார், இதை அனைத்தையும் சொல்லி முடித்தார் ஹனுமான். ராமன் அப்படியே மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருந்தாராம். அவர் முடிச்ச உடனே திரும்ப பதில் சொல்லணும் இல்லையோ, தாங்கள் யார் என்று அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டுமே. ராமன் நேரடியாக பேசவில்லை, லக்ஷ்மணனைத்தான் ஹனுமானிடத்துல பேச சொன்னார். ஆனா பேச சொல்லும் போது ஜாக்கிரதைப்படுத்துறார். தமபியபாஷ சௌமித்ரே சுக்ரீவ சச்சிமம் கபிம் வாக்கியஜம் மதுரைர் வாக்கியைஹி ஸ்நேகயுக்தம் அரிந்தமம். லக்ஷ்மணா, வாக்கியஜம், ஹனுமான் ரொம்ப அழகாக பேசியிருக்கிறார், நீ பத்திரமாக ஜாகிரதையாக அவரிடத்துல பேசுன்னு லக்ஷ்மணனை தானும் காஷன் பண்றார். அவரை கொஞ்சம் ஜாகிரதைப்படுத்தி நிதானமா பேசு, நீ என்னமோ தப்பு தப்பா பேசிடாத. இக்ஷ்வாக்கு வம்சத்தவர்களுக்கே கொஞ்சம் பேச்சு சாமர்த்தியம் உண்டுன்னு பேர் வாங்கி வச்சிருக்கோம். ஹனுமான் இவ்வளவு அழகா பேசியிருக்கார். பொதுவா நாம ஒரு இடத்துக்கு பேச போகும்போது முதல்ல பேசிட்டோம்னா கவலையே கிடையாது, நம்ம தான் முதல்ல மற்றவர் மக்கள் கேட்க போகிறார்கள். ஒரு 2 பேர் 3 பேர் பேசிவிட்டு அவர்கள் ரொம்ப ரொம்ப ஓஹோன்னு பேசிட்டான்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் நம்ம பேச்சு சுமாராக இருந்தால் எடுபடாதோ இல்லையோ. அதனால ராமன் சொல்றார், ஹனுமான் மிக அழகாக பேசி உள்ளார், லக்ஷ்மணா நீயும் கொஞ்சம் பார்த்து பேசு, தத்து பித்துன்னு உளறி விடாதே, உளறினால் நம்ம மானமெல்லாம் போய்விடும், இக்ஷ்வாக்கு வம்சத்துக்கே மானம் போய்விடும், நீ நிதானமாக பேசுன்னு சொல்லி வாக்கியஜம் எவ்வளவு அழகாக பேசி இருக்கிறார். நான் ரிக்வேத வினீதஸ்ய நாயஜுர்வேத தாரிணஹா நாசாமவேத விதுஷா சக்கியமேவம் பிரபாஷித்தும் நூனம் வியாக்கரணம் கிருத்ஸ்னம் அனேன பகுதாஸ்ருதம் பகு வியாஹரதானேன நகிஞ்சித் அபசப்திதம். லக்ஷ்மணா ஒரு 15 நிமிஷம் ஹனுமான் பேசிக்கொண்டிருந்தாரே, நானும் தேடி தேடி பார்த்தேன் குத்தம் ஏதான் இருக்குமோன்னு, ஒரு குற்றத்தை கூட சொல்லிலோ பொருளிலோ அசைவிலோ ஒரு குற்றம் கூட என்னால் கண்டுபிடிக்கவில்லை. எத்தனை வியாக்கரணங்கள் உண்டோ அனைத்து இலக்கணங்களையும் படித்தவராம், எல்லா வேதங்களையும் அத்தியனம் பண்ணவர். யஜுர்வேதம் அத்தியனம் பண்ணாமல் போனால் இப்படி பேச முடியாது, சாமவேதம் கல்லாதவனால் இப்படி அழகாக பேச முடியாது, ரிக்வேதம் தெரியாதவனால் இப்படி பணிவோடு பேச முடியாது. அப்ப ஹனுமான் அனைத்து கல்வியும் கற்றவராக இருக்க வேண்டும், எவ்வளவு அழகாக பேசுகிறார் என்று ஹனுமானுடைய வாக்கு சாமர்த்தியம், பேச்சு சாமர்த்தியத்தை ராமனே கொண்டாடுகிறார். கொண்டாடி அவர் ஒரு பட்டம் கொடுக்கிறார், சொல்லின் செல்வர் என்று ஹனுமானுக்கு ராமன் தான் முதன் முதலிலே பட்டம் அளிக்கிறார். கம்பர் தெரிவிக்கிறார், இல்லாத உலகத்தெங்கும் இங்கிவன் இசைகள் கூற கல்லாத கலையும் வேத கடலுமே என்று காட்சி சொல்லாலே தோன்னித்தன்னோ யாரு கொல்லிச் சொல்லின் செல்வன் வில்லார் தோள் இறைய வீர விரிஞ்சனோ விடவலானோ என்று லக்ஷ்மணனிடத்துல ராமன் சொல்லுகிறாராம். இவர் பேசினதை பார்த்த உடனே கல்லாத கலைகள் இல்லை, இவர் கற்காத கல்வியே கிடையாது போல இருக்கு, அத்தனையும் தெரிந்தவரை போல் தோற்றுகிறார், ஒரு தப்பு என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆறுகோள் இச்சொல்லின் செல்வர், இந்த சொல்லுக்கு அதிபதியான இந்த ஹனுமான் யாரோ, இவர் என்ன பிரம்மாவனுடைய அவதாரமா, ருத்ரனே இந்த வடிவத்தை எடுத்துக்கொண்டு வந்தாரா, யார் என்று தெரியவில்லையேன்னு ராமனே மெச்சி பாடுகிறான் ஹனுமானுடைய நாவுடைய தன்மை, ஒரு வாக் சாமர்த்தியத்தை. அந்த வாக் சாமர்த்தியத்தை வச்சு தான் சீதையினிடத்தில் ஹனுமார் பேசினார். அதே சாமர்த்தியத்தை வச்சுதான் ராவணனிடத்திலே அவனுடைய அரசவையில் தைரியமாக பேசினார். அதே சாமர்த்தியத்தை வைத்துத்தான் ராமனுக்கிடத்தில் திரும்பி வந்து சீதையினுடைய கதையெல்லாம் சொன்னார். அதே சாமர்த்தியத்தை கொண்டுதான் பரதாழ்வான் நெருப்பிலே குதிக்க போகும்போது அவனை தடுத்து நிறுத்தி உயிரை காப்பாற்றினார். அப்ப ஹனுமானுடைய பெருமையில் சிறந்த பெருமை அவருடைய பேச்சு சாமர்த்தியம். அவர் ஒரு நாவுடையவர். இந்த இடத்திலே நாவுடையாய் என்று இந்த பெண்ணை ஆண்டாள் தானும் எழுப்ப அவளும் வந்து ஆண்டாள் கோஷ்டியிலே சேர அனைவருமாக 10வது பெண், கடைசி பெண், அவர்கள் திருமாளிகையை சென்று அடைந்தார்கள் என்பது சரித்திரம். மேலே சொல்ல வேண்டிய அர்த்தங்களை நாளை தினம் நாளை பாசுரத்திலே அனுபவிக்கலாம். தற்போது இன்றைய பாசுரத்தை அனைவரும் சேர்ந்து ஓதும்படிக்கு பிரார்த்திக்கிறேன்.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகுன்னார் எங்களை முன்னமெழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானைப் பாடேலோரெம்பாவாய்.